Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் 2ல 81வது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் மாயா அப்படி தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விக்ரம் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சதால மாயா உனக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டு இல்லை, அப்புறம் எதுக்குன்னு தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதனால மாயா பயத்தில் அப்படி இருந்துச்சுட்டு நீ எதுக்கு அவனை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு வேற வழி தெரில மாயா, அதனால தான் கொன்னுட்டேன், நான் பண்ணது எல்லாமே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆனால் அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம் அவன் உன்னை டச் பண்ணிட்டான், அவன் உன்னை பயமுறுத்தினால நீ ரொம்பவே பயந்துட்ட, உன்னை யாராச்சும் கஷ்டப்படுத்த நினைச்சாங்கன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மாயா அவன் ஒன்றும் என்னை கஷ்டப்படுத்த வரல, நான் பயந்ததுக்கு காரணம் அவன் யாருன்னே தெரியாது, சடனாக என்கிட்ட வந்து பேசுனதுனால நான் பயந்தேன், ஆனால் அதுக்காக நீ அவனை கொன்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்கும்போது மாயா எனக்கு எதுவுமே தெரியாது, உன்னை யாராச்சும் கஷ்டப்படுத்துனாங்கன்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், உன்னை அடையிறதுக்காண்டி நான் நிறையவே கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அப்படியே ஹக் பண்ணுறான். அப்போ மாயா அழுதுகிட்டே விக்ரம் ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. விக்ரமும் மாயா அழகாத, நீ அழுகுதான் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மாயா திரும்ப திரும்ப ப்ளீஸ் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதனால விக்ரம் கோவத்தில் மாயா பார்த்து கத்துறான், கொஞ்சம் அழுகாம இருக்கியா, நீ அழுதா என்னோட மனசை உடையிற மாதிரி இருக்கு, நீ என் கூட இருக்கும்போது எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் உன்னை இவ்வளோ சேஃபான இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் விக்ரம் நீ எனக்காண்டி சமைச்சு தரேன்னு சொன்னல, வா சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறான். அப்போ மாயா சமைக்கும்போது விக்ரம் ராஜுவை செல் டேப்பால் சுற்றி கட்டிகிட்டே இருக்கான். மாயா அப்படியே கொஞ்சம் நடுக்கத்தோடவே சமையல் வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம்க்கு செல் டேப் முடிஞ்சதால அவன் செல் டேப் எடுக்கிறதுக்காண்டி உள்ளக்க போகிறான். அப்போ மாயா எப்படியாச்சும் தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே போகலாம் பார்க்குறாங்க. ஆனால் கதவை திறக்க முடியல. விக்ரம் கதவை லாக் பண்ணி வச்சிட்டான் போல. அப்புறம் விக்ரம் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு மறுபடியுமே சமையல் அறைக்கு வந்து சமையல் பண்ணுற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. அப்போ சடனாக யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. மாயாவும் எப்படியாச்சும் தப்பிச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது விக்ரம் ராஜுவோட டெட் பாடியை அப்படியே ஓரமாக மறைச்சு வச்சுட்டு போகிறான். மாயா நீ எந்த சத்தமும் போடாமல் அமைதியாக இருக்கணும், ஓகேவா, நல்ல பிள்ளையா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறக்கிறான். அப்போ விக்ரம்க்கு ஒரு பார்சல் தான் வருது. மாயா எப்படியாச்சும் இந்த டெலிவரி மேன் கிட்ட ஹெல்ப் கேட்டு போலீஸ் கிட்ட போகலான்னு அப்படி சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு ஒரு பேப்பரில் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி காட்டுறாங்க. ஆனால் அவன் விக்ரம் கிட்ட பேசிட்டே இருந்ததால மாயா காட்டினது எதுவுமே அவன் கவனிக்கல. மாயாவும் எவ்வளோ போராடி காட்டுறாங்க, ஆனால் அவன் பார்க்கவே இல்லை. அதனால ஒரு பாத்திரத்தை அப்படியே தள்ளி விடுறாங்க. அப்போ அவனும் நோட்டீஸ் பண்ணுறான் மாயா கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற மாதிரி. ஸோ ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமான்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே வந்து பார்க்கலாம் பார்க்கும்போது விக்ரம் பின்னாடி அவனோட தலையில் அடிக்கிறக்காண்டி ரெடியாக இருக்கான். அப்போ மாயா இவனே அவன் கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வரீங்களா, கிச்சனில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஆக்டிங் பண்ணுறாங்க. அதனால அந்த டெலிவரி மேனும் சரி எந்த பிரச்சனையும் இல்லை போல, சார் நீங்கள் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்போ அவன் போகும்போது விக்ரம் ஒழுங்காக டோரை லாக் பண்ணாமல் வச்சிடுறான். அதனால மாயா ஒரு பிளான் பண்ணி அவங்களுக்கு இருமல் வர்ற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. அதனால விக்ரம் போய் ஹெல்ப் பண்ணலாம் பார்க்குறான். அப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து டொம்முன்னு அவன் மண்டையில் ஊற்றி அடிக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே கீழே விழுந்துடுறான். அப்புறம் மாயா அப்படியே வேக வேகமாக இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறாங்க. அப்போ எங்கே போய் தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது மாயாவோட அம்மாவை ரூமில் அடைச்சி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ரூமுக்கு போகிறாங்க. மாயாவோட அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் மாயாக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. அப்போ மாயா அவங்கள பார்த்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போகிறாங்க. அப்போ மாயாவோட அம்மா அழுதுகிட்டு, மாயா யார் இவன், ருத்ரா ஏன் நம்மளை இன்னும் காப்பாற்ற வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மாயா ருத்ராவா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கோட கேட்குறாங்க. அங்கே கட் பண்ணால் ருத்ரா கிட்ட தான் காட்டுறாங்க. ருத்ரா அவனோட ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அதில் மாயாவும் இவனும் சேர்ந்து வச்ச காலேஜோட டிஷர்ட் இருக்குது. அதை பார்த்து இவன் மாயாவை அப்படி நினச்சி பார்க்குறான். மாயாவோட நினைவுகள் எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறான். அங்கே கட் பண்ணால் மறுபடியும் மாயா கிட்ட தான் காட்டுறாங்க. விக்ரம் நேராக மாயா கிட்டே வரான். என்ன எப்படி அம்மாவும் பொண்ணு ஒன்று சேர்ந்துட்டீங்களா என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு வில்லத்தனத்தோடய பார்க்குறான். அதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.